إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. إن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்து அகிலத்திற்கோர் அருள் கொடையாம் அன்னலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சொல் செயலினை தவறாது பின்பற்றியொழுகிய நல்லறத்தோர்கள் மற்றும் நாம் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் வற்றா பெருங்கருணை என்றென்றும் நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை குர்ஆனை இறை இல்லங்களில் ஒன்றிணைந்து அதை ஓதி அதனுடைய சட்டங்களை தெரிந்து கொள்வதின் சிறப்புகளை நமக்கு நினைவூட்டியிருக்கிறார். சஹி முஸ்லிமில் இடம்பெறும் ஒரு செய்தியில், மஜித்தமா கவுமுன் ஃபி பைத் மின் புயூத்தில்லா யத்லூன கிதாபுல்லாஹி வ யததாரசுனஹு பைனஹும். ஒரு கூட்டத்தினர்கள் அல்லாஹ்வினுடைய இல்லங்களில் ஒரு இல்லத்தில் ஒன்றிணைந்து திருக்குர்ஆனை படித்து அதனுடைய சட்டங்களையும் தங்களுக்கு மத்தியில் நடத்தி கொள்வார்களே ஆனால் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கும் நன்மை நஸலத் அலைஹிம் சகீனா, மன அமைதி அவர்களுக்கு இறங்குகிறது. வஹசியத்துமுர் ரஹ்மா, ரஹ்மத் இறைவனுடைய அருள் அவர்களை மூடிக்கொள்கிறது. வஹ்ஃபத்துஹுல் மலாயிகா, வானவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள் என்று நபிகளார் நமக்கு இறை இல்லங்களில் திருமறை குர்ஆனை ஓதி அதை பாடம் நடத்துபவர்களுக்கு கிடைக்கும் ஒரு மூன்று நன்மைகளை சொல்லியிருந்தார். ஒன்று, மன அமைதி அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிறான். இரண்டாவது, இறைவனின் பேரருள் அவர்களை சூழ்ந்து கொள்கிறது, வானவர்களும் அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். இப்படி ஒரு சிறந்த ஒரு நன்மையை திருக்குர்ஆனை இறை இல்லங்களில் இருந்து படிக்கக்கூடியவர்களுக்கு நபிகளார் குறிப்பிட்டிருக்கார். அந்த அடிப்படையில் நாம் இன்று தெரிந்து கொள்ளக்கூடிய வசனங்கள் இன்று உங்களுக்கு படித்து காட்டப்பட்ட சூரத்துல் அஹஸாப் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஐந்தாவது வசனம்.
அதில் அல்லாஹ் சொல்கிறான், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் மோமினீன வல் மோமினாத். இது திருக்குரானுடைய ஒரு அடிப்படை போங்கை அல்லாஹ் இந்த வசனத்தில் நமக்கு சுட்டி காட்டுகிறார். இந்த வசனத்தினுடைய பின்னணியை பற்றியும் நபிமொழிகளில் கூறப்பட்டிருக்கிறது. திருமதி மற்றும் தபரானி போன்ற ஹதீஸ் நூல்களில் உம்மு உமாரா ரலி அல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹுவின் தூதர் அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் அவர்களே, திருக்குரானில் எல்லாம் ஆண்களை பற்றியே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, பெண்களை பற்றி குறிப்பிடவில்லையே அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறார். அப்பொழுதுதான் அல்லாஹு தாலா ஆண்களையும் பெண்களையும் இணைத்தே ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறார். ஆண்களையும் குறிப்பிட்டு பெண்களையும் சேர்த்து குறிப்பிடுகிறார். திருக்குரானுடைய பெரும்பான்மையான வசனங்களை நீங்கள் பார்த்தீர்களானால் அவை அனைத்தும் ஆண்களை முன்னோக்கி பேசுவதை போன்றே அமைந்திருக்கும். அது அரபி மொழி சொல் வழக்கின்படி பார்த்தோம். இப்போ உதாரணத்துக்கு யாய்ஹல்லதீன ஆமனு அப்படின்னு நீங்கள் படித்திருப்பீங்க. நிறைய வசனங்கள் இறை நம்பிக்கை கொண்டோரே. இந்த ஆமனு என்ற அந்த அரபி சொல்லின் நேரடி பொருளை நீங்கள் பார்த்தீங்கன்னா இறை நம்பிக்கை கொண்ட ஆண்கள் அப்படின்னு தான் அர்த்தம். பெண்களுக்கு வேறு தனி வார்த்தை அதில் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ யாய்கல்லதீன ஆமனு என்று அழைக்கின்ற பொழுது அதில் வந்து நேரடியான மொழி வார்த்தை சொல்லின்படி நீங்கள் பார்த்தால் ஆண்களை அழைப்பதை போன்றிருக்கும். ஆனால் எல்லா ஆண்களையும் எடுத்துக்கொள்ளும், பெண்களையும் எடுத்துக்கொள்ளும். இது அரபி மொழியிலே தக்லீப் அப்படின்னு சொல்வார்கள். அதாவது ஒன்றை இன்னொரு வார்த்தையை மிகைப்படுத்தி சொல்வது. ரெண்டு பேரை குறிப்பதற்கு ரெண்டு பேரில் ஒரு யார் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கிறாரோ அவரை என்ன செய்வார்கள், அது அந்த வாசகத்தில் பயன்படுத்துவாங்க. இப்போ பெற்றோர்கள் என்று நம்ம சொல்கிறோம். அதில் அரபி மொழி வழக்கில் அபவானி, அபவைனி. அபுன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் தந்தை. அபவானி அபவைனி அப்படின்னு ரெண்டையும் சொன்னீங்கன்னா ரெண்டு தந்தைன்னு தான் அதுக்கு அர்த்தம் இருக்கும். ஆனால் ரெண்டு தந்தை இல்லை, தாயையும் தந்தையையும் குறிப்பதற்கு உள்ள சொல் அது. ஆனால் நேரடி பொருள் ரெண்டு தந்தை என்பதை போன்று தான் இருக்கும். ஆனால் ரெண்டு தந்தை இல்லை, தாயையும் தந்தையும் சேர்த்து தந்தையை மிகைப்படுத்தி அதை இருமையாக வைத்து பயன்படுத்துவதுண்டு. இப்படி அரபி மொழி வழக்குகளில் நிறைய உண்டு. அது மாதிரி அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால் ஆண்களையும் பெண்களையும் குறிப்பிடும் பொழுது ஆண்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து ஆண்கள் முன்னோக்கி பேசுவதை போன்று அமைப்பான். ஆனால் அது பெண்களையும் உள்ள அடக்கி கொள்ளும்.
அதற்கு நிறைய காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஏன்டா ஆணில் இருந்து தான் பெண் உருவாக்கப்பட்டான், அதனால அல்லாஹு தாலா ஆண்களை முன்னுரிமைப்படுத்தி சொல்லியிருக்கிறான். அது மாதிரி யா பனி ஆதம், ஆதமின் மக்களே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாக தமிழில் மக்கள்னு சொன்னால் ஆணையும் பெண்ணையும் எடுத்துக்கிறோம். நான் அரபி மொ மொழி சொல்லிலே நீங்கள் பனி அப்படின்ற ஆரம்பிச்சிங்கன்னா பனூன அப்படின்னு சொன்னோம்னா ஆண் பிள்ளைகளை தான் அது குறிக்கும். பனாத் அப்படின்னா தான் பெண் பிள்ளைகளை குறிக்கும். ஆனால் அல்லாஹ் தாலா யாரை தான் கூப்பிடுகிறான்னா யா பனி ஆதம் என்று ஆணை முன்னுரித்து அல்லாஹ் அழைத்தாலும் அதில் பெண்ணும் உள்ளடக்கம் தான். இது மாதிரி தான் அகீமு சலாத், தொழுகையை நிலைநிறுத்துங்கள் அப்படின்னு அகீமு அந்த வாசகத்தை நீங்கள் பார்த்தால் அதுவும் ஆண்களை மட்டும் குறிக்கும் சொல்தான். அப்போ இப்படி பல குர்ஆனுடைய வசனங்களில் பெரும்பான்மையான வசனங்கள் ஆண்களை முன்னோக்கி பெண்களையும் உள்ளடக்கும் விதமாக அல்லாஹ் பயன்படுத்துகிறார். அப்போ இதில் தான் ஏன் ஆண்களை மட்டும் பெண்களை பற்றி தனியாக ஏன் சொல்லவில்லை என்று கேட்கும் பொழுது தான் அவங்களுக்கு மன திருப்திக்காக வேண்டி அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கிறான், முஸ்லிமான ஆண்களும் முஸ்லிமான பெண்களும், இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். முஸ்லிமீன என்பது ஆண்பால் குறிப்பது, வல் முஸ்லிமாத் என்பது பெண்பால். வல் முஃமினீன வல் முஃமினாத், முஃமினீன என்று சொல்வது ஆண்களை குறிக்கிறது, முஃமினாத் என்று சொல்வது பெண்களை குறிக்கிறது. இப்படி அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் ஆணையும் பெண்ணையும் சேர்த்தே என்ன செய்கிறான், பயன்படுத்துகிறான். இது ஒரு முக்கியமாக இந்த வசனத்தில் சொல்லப்படும் ஒரு கருத்து. இரண்டாவது முக்கியமாக இதில் அல்லாஹ் என்ன சொல்றான், நிறைய நல்லறங்களை பற்றி அல்லாஹ் இதில் ஒரு ஒட்டுமொத்தமாக நமக்கு சொல்லுகிறான். எந்தெந்த நல்லறங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல செயல்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்பதை ஆணையும் பெண்ணையும் தனித்தனியாக விழித்து அல்லாஹ் தாலா இங்கே பேசுகிறான். இந்த வசனங்களில் இருக்கும் நல்ல செயல்களை எல்லாம் நாம் செய்யும் பொழுது அல்லாஹ் தாலா அதனுடைய கடைசியில் குறிப்பிடுகிறான், அத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அலீமா, இவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் வைத்திருக்கிறார். இது எல்லாம் உங்களுக்கு உள்ள வந்து விட்டதென்றால் உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான கூலி கிடைக்கும், நன்மை கிடைக்கும் என்பதை இந்த வசனத்தின் இறுதியில் சொல்லியிருக்கிறார். இதில் சில முக்கியமான விஷயங்கள் நாம் இருப்போம். இங்கே அல்லாஹ் சொல்கிறான், முஸ்லிமான ஆண்கள் அதே மாதிரி முஸ்லிமான பெண்கள், மூமினான ஆண்கள் மூமினான பெண்கள், இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஒருவரை முஸ்லிம் என்று அழைப்பதும் ஒரு மூமின் என்று அழைப்பதும் இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? வார்த்தையில் என்ன வித்தியாசம், கருத்தில் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சில குர்ஆனுடைய இடங்கள்ல முஸ்லீம்கள் என்பது மூமினுடைய பொருளிலும் மூமின்கள் என்பது முஸ்லீம்கள் என்ற பொருளிலும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தனித்தனியாக பார்த்தோம்னா அல்லாஹின் தூதர் அவர்கள் சொன்ன சஹி முஸ்லிமில் இடம்பெறும் ஒரு செய்தி உங்களுக்கு அதை தெளிவுபடுத்தும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித தோற்றத்தில் வந்து இஸ்லாம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன அப்படின்னு நபிகளாரிடத்தில் கேட்பாங்க.
இஸ்லாம் இந்த மூலச்சொல்லில் இருந்து வந்ததா முஸ்லீம், ஈமான் என்பதிலிருந்து அந்த மூலச்சொல்லில் இருந்து வந்ததா மோமின். அப்போ இஸ்லாம்னா ஒரு முஸ்லீமாக இருந்தவன்னா யார் அப்படின்னு கேட்கும்போது மோமின் என்பவன் யாருன்னா அல்லாஹுவை நம்புதல், மறுமை நாளை நம்புறது, இறை தூதர்களை நம்புவது. இதை அல்லாஹின் தூதர் அவர்கள் அங்கே நம்பிக்கை தொடர்பானதை சொன்னாங்க, ஈமான் அப்படிங்கிறது. முஸ்லீம் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன அப்படிங்கிறதை பற்றி நபிகளார் விளக்கின்ற பொழுது அல்லாஹுவை வணங்குவது, அவனுக்கு இணை வைக்காமல் இருப்பது, தொழுவது, நோன்பு நோற்பது, ஜக்காத் கொடுப்பது, வெளிப்படையான செயல்கள். இவைகள் யார் செய்கிறார்களோ அவர்களை முஸ்லிம்கள், இஸ்லாத்தில் உள்ளவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஒரு மூமின் என்று சொன்னால் இறை நம்பிக்கை சார்ந்ததை, அல்லாஹுவை நம்புவது, அவன் தூதர்களை நம்புவது, ஆகிரத்தை நம்புவது, இந்த நம்பிக்கை சார்ந்தவைகள் உள்ளவர்களை மூமின்கள் என்றும், வெளிப்படையான செயல்களை யார் செய்கிறார்களோ அவர்களை முஸ்லிம்கள் என்றும் நபிகளார் நமக்கு விளக்கியிருக்கிறாங்க. திருக்குர்ஆனும் ஒரு இடத்தில் காலத்தில் ஆராபு ஆமன்னா குல்லம் துமினு கூலு அஸ்லம்னா, அல்லாஹ் குரான்ல சொல்லுகிறான், அந்த கிராமவாசிகள் சிலர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் நம்பிக்கை கொண்டோம், நீங்கள் சொல்லாதீங்க, வேணுமானா அஸ்லம்னா என்று சொல்லுங்க. வெளியில காரியத்துங்கன்னா உங்களுடைய உள்ளங்களில் ஈமான் பதியவில்லை, ஆழமா அல்லாஹுவை எப்படி நீங்க நம்பணுமோ அந்த நம்பிக்கை உங்களுக்கு இல்லை. வெளிப்படையில வேணுமானா வந்து பள்ளிக்கு வர்றீங்க, தொழுவுறீங்களே தவிர உண்மையான இறை நம்பிக்கை உங்களுடைய உள்ளங்களில் வரவில்லை என்றும் அல்லாஹ் அங்கே குறிப்பிடுகிறார். அதனால இந்த வசனத்தில் அல்லாஹ் யாரை எல்லாம் குறிப்பிடுகிறான்னா, வெளிப்படையில் முஸ்லிம்களை போன்று நடந்து கொள்வார்கள், செயல்களை செய்யக்கூடிய முஸ்லிம்களும், அது போன்று வெளிப்படையில் முஸ்லிம்களை போன்று இருக்கக்கூடிய பெண்களையும் அல்லாஹ் சொல்லுகிறான். அதே போல இறை நம்பிக்கை உள்ள ஆண்களையும் சொல்லுகிறான், இறை நம்பிக்கை உள்ள பெண்களையும் ஃபர்ஸ்ட்ல அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். அடுத்ததாக வல் காணித்தீன வல் காணித்தாத், கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஆண்கள், கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பெண்கள். அல்லாஹுக்கும் அவன் தூதரும் சொன்ன சட்டத்திட்டங்களை ஏற்று அதன்படி நடக்கக்கூடியவர்கள். நபி தோழர்கள் நடந்திருக்கிறாங்க, அதே மாதிரி நபி தோழியர்கள் நடந்திருக்கிறாங்க. உங்களுக்கு உதாரணமாக நபி தோழர்களை பற்றி தெரியும், நபி தோழியர்கள் பற்றி நிறைய செய்திகள் நபி மொழிகள் இருக்குது. ச சஹீஹுல் புகாரியில் இடம்பெற்றிருக்கும் ஒரு செய்தி, அன்னை ஆயிஷா சித்திகார் அலி அல்லாஹ் அவர்கள் சொல்கிறார், இரஹமுல்லாஹுல் முஹாஜிராத்தில் முவல், ஆரம்ப காலத்தில் ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த ஹிஜ்ரத் செய்த அந்த பெண்களுக்கு அல்லாஹ் தாலா அருள் புரியட்டும்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி, அல் ரிபுன பி ஹுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன அப்படின்னு ஒரு வசனம் அல்லாஹ் இறக்குகிறான். அவர்கள் தங்களுடைய மேல் துண்டுகளை மார்பகங்களின் மீது போட்டு மறைத்து கொள்ளட்டும் அப்படின்னு இந்த வசனம் வந்தவுடன் வஷக்கக்குன்ன முரூத்தகுன்ன ஃபஹ்தமர்ன பிஹா, தங்களுடைய கீழாடைகளை கிழித்து, எக்ஸ்ட்ரா வந்திருக்க அந்த ஆடைகளை கிழித்து தங்கள் மேல் போட்டு தங்கள் மார்பகங்களை மறைத்து கொண்டார்கள். ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த ஆரம்ப காலத்து பெண்மணிகள். அப்போ இவங்களுக்கு அல்லாஹ் தஆலா அருள் புரியட்டும். கட்டுப்படுதல், அல்லாஹ் ஒரு வசனத்தை சொன்ன உடனேயே உடனேயே கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள். இதில் ஆண்களும் நிறைந்திருந்தார்கள், பெண்களும் இருந்தார்கள். இப்படி நடப்பவர்களுக்கும் அது மாதிரி ஒசாதித்தீன ஒசாதிகாத், உண்மை பேசும் ஆண்கள், உண்மை பேசும் பெண்கள். அல்லாஹின் தூதர் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னார்கள், இந்த உண்மை என்பது நல்ல விஷயங்களின்பால் வழிகாட்டும், நல்ல விஷயங்கள் சொர்க்கத்தின்பால் வழிகாட்டும். இன்ன சிதுக்க யஹ்தி இலல் பிர்ரி வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா. எப்பொழுது நாம் உண்மை பேசுபவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோமோ அன்று வரையிலையும் நம்மளை கொண்டு போய் நல்ல வழியில் சேர்த்து கண்ட கடைசியில் சொர்க்கவாதியாக அதை ஆக்கிறோம். நம்மளை பொய்யை பேசுகிறோம்னு நம்ம ஆரம்பித்தோம்னு சொன்னோம்னா அது கெட்டது கொண்டு போய் சேர்த்து கெட்டது நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். இது நபிகளார் நமக்கு சொன்ன ஒரு அழகான அற்புதமான வழிகாட்டுதல். எப்பொழுது எவ்வளோ பிரச்சனைகள் எது வந்தாலும் உண்மையை தவிர்த்து நான் வேறு எதையும் பேச மாட்டேன். அதனால் எனக்கு எந்த சிக்கல் வந்தாலும் சரி, பிரச்சனை வந்தாலும் சரி, அடுத்தவர்கள் என்ன நினைத்தாலும் சரி, நான் உண்மையை மட்டுமே பேசுவேன் என்று ஒருவர் உறுதி எடுத்து அதன்படி நடந்துக்கிட்டே போனார்னா கடைசியில் அவர் போய் சேரும் இடம் சொர்க்கம்தான். நபித்தோழர்களில் நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்தா கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் தபுக் போர்க்களத்துக்கு போகாமல் இருந்து, வசதி வாய்ப்புகள் இருந்தது, வாகனங்கள் இருந்தது, இருந்தாலும் இன்னைக்கு நாளைக்கு நாளை கழிச்சுன்னு இப்படியே தாமதப்படுத்திக்கிட்டே போனாங்க. கடைசியில் தபுக் போர்க்களம் போயிட்டு எல்லாரும் திரும்பி வந்துட்டாங்க, அவங்க போகவே இல்லை. இது மாதிரி முனாஃபிக்கின்களும் போகாமல் இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்துல பொய்யை சொல்லி ஏமாற்றி நல்லவங்க மாதிரி நடித்து தப்பிச்சிட்டாங்க. ஆனால் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அப்படி சொல்லலை. எப்படின்னாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும் என்பதை நம்பி உண்மையை சொல்லி அதற்காக ஏறத்தாழ ஐம்பது நாட்கள் மக்கள் எல்லாம் யாருமே பேசாதவர்களாக, யாருக்குமே சலான் சொன்னால் கூட பதில் சொல்ல முடியாத அளவுக்கு இவருக்கு நெருக்கடிக்கு ஆளானார்கள். அல்லாஹ் தஆலா அதுக்கு பிறகு அவர்களை மன்னித்து விடுகிறார். இப்படி உண்மையை பேசி ஒரு சில பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்தாலும் கடைசி வரையிலும் உண்மையாளர்களாகவே அவர்கள் மரணித்திருக்கிறார். அப்போ இந்த மாதிரி உள்ளதை அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உண்மையை பேசுங்கள், அதே மாதிரி உண்மை பேசக்கூடிய பெண்களாகவும் இருங்கள். இது வந்து மிகப்பெரிய மகத்தான மன்னிப்பை நமக்கு பெற்றுத்தரும், கூலியையும் பெற்றுத்தரும். அதே மாதிரி வசாதிக்கீன வசா வசாபிரீன வசாபிராத் வசாதிக்கீன வசாதிகாத் வசாபிரீன வசாபிராத், பொறுமையாக இருக்கும் ஆண்கள், பொறுமையாக இருக்கும் பெண்கள். இது வந்து வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள் இவைகள் அனைத்தும் எல்லா மக்களுக்கும் வரும். அந்த மக்களில் வந்து யார் பொறுமையாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் இன்னொரு கைர ஹிசாப், கணக்கில்லாமல் கூலியை கொடுப்பதாக அல்லாஹ் சொல்கிறான். யார் பிரச்சனை வரக்கூடிய நேரங்களில் பொறுமையாக இருந்து நடக்கிறார்களோ அவங்களுக்கு கிடைக்கும் கூலிக்கு வந்து அளவே கிடையாது. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாமல் அல்லாஹ் சொன்ன, அல்லாஹ் கொடுத்த அந்த பிரச்சனைகளோ அல்லாஹ் தாலா கொடுத்த அந்த சோதனைகளை பொறுத்து கொள்வோமானால் அதுக்கு கூலி நமக்கு எந்த இதுவுமே கணக்கே இல்லாத அளவுக்கு அல்லாஹ் கொடுத்துருவோம். ஆனால் நிறைய பேர்கள் என்ன செய்கிறார்கள், சாதாரண மாணவ மாணவிகள் பள்ளிக்கூடங்களில் ஃபெயிலாக போயிட்டாங்கன்னா தன்னுடைய உயிரையே மாய்த்து கொடுக்குறாங்க. அதுக்கு கூலி வந்து நரகமாக போயிடுது. ஒரு சோதனை வருகிறது என்பதனால் அல்லாஹுக்காக வேண்டி நாம் பொறுத்து கொண்டு நம் வரக்கூடிய கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டு நம்ம பொறுமையாக நாம் இருந்து விடுவோம் என்று சொன்னால் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை கிடைக்கிறான். இப்போ நமக்கு உடல்நிலை பாதிக்கப்படலாம், அல்லது நம்முடைய வீடுகளிலே பிள்ளைகள் இழப்புகளை ஏற்படுத்தலாம், பெற்றோர்கள் இழப்புகளை ஏற்படுத்தலாம். அந்த நேரத்தில் பொறுத்து கொள்ளணும். ஒரு பெண்மணி கபர்ஸ்தானில் இருந்து கொண்டு அழுது கொண்டு இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தக்கில்லாஹ வஸ்பிரின்னு தான் சொன்னாங்க. அல்லாஹுவை அஞ்சிக்கொள், நீ இறையச்சத்துடன் நடந்து கொள், அல்லாஹ்வை அஞ்சிக்க, பொறுமையாக இருந்துக்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு ரெண்டு இதை சொன்னாங்க. ஆனால் அந்த பெண்மணி அந்த சோகமான அந்த காலகட்டத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்லுகிறார்கள், இலைக்க அன்னி, என்னை விட தூரமாக நீங்கள் போயிருக்க, எனக்கு ஏற்பட்ட சோதனை உங்களுக்கு ஏற்படல, அப்படி ஏற்பட்டு இருந்தால் நீங்கள் இப்படி சொல்லியிருக்க மாட்டீங்க. அவ பிள்ளை இறந்து போன அந்த சோகத்தில் கோபத்தில் சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக அமைதியாக போயிட்டாங்க. போன பிறகு அங்கே பக்கத்தில் இருந்தவன் யாரை பார்த்து நீ சொன்னா தெரியுமா, இது அல்லாஹுவின் தூதர் அவர்கள். ஐயோ அல்லாஹ்வின் தூதரா அப்படின்னு அவங்களுக்கு தெரியாதனால ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போய் அவர்களிடத்துல போய் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் இறை தூதர்னு எனக்கு தெரியாமல் நான் சொல்லிட்டேன். அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஸ்ஸபுரு இந்த சதமத்தில் ஊலா, சபுர் என்பது சோதனை ஏற்பட்டவுடன் கையாளுவதுதான். பொறுமையாக இருக்கிறேன்னா எங்கள் வாப்பா இறந்து ஆறு மாதம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு, அப்போ ஐம்பது வருஷம் ஆச்சு, அப்போ பொறுமையாக இருக்கிறேன்னு இல்லை. அது நாட்கள் ஆளாகன்னு உங்களுக்கு மறதியில் அல்லாஹ் தஆலா அதை மறைக்கிறோம். அந்த நேரத்தில் ஒரு துன்பம் ஏற்படுற நேரத்தில், கவலை ரொம்ப ஓவராக வர்ற நேரத்தில் தான் அப்போ தான் என்ன செய்யணும், பொறுமையாக இருக்கணும். வரம்பு மீறி என்ன செஞ்சிடக்கூடாது, நடந்து விடக்கூடாது என்பதை அங்கே சொன்னாங்க. அதனால் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அல்லாஹ் நம்மளை சோதிப்பான். அந்த சோதனையில் பொறுமையாக இருப்போமேயானால் நிகரில்லாத அல்லது கணக்கில்லாத ஒரு கூலி அல்லாஹ் தஆலா தருவான் என்பதை அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான். உலகாசியின உலகாசியாத், அல்லாஹுவை பயந்து நடக்கக்கூடிய நடக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் என்று சொல்லுகிறார். இது வந்து நம்முடைய வாழ்க்கையில் நம்ம உண்மை பேசுவதற்கும் நியாயமாக நடப்பதற்கும் நேர்மையாக நடப்பதற்கும் இது ரொம்ப முக்கியமான ஒன்று. எந்த இடத்திலையும் மனிதனுக்கு பயப்படாமல் அல்லாஹ்வுக்கு பயந்து நடப்பது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளை வைத்து யாரையும் மாட்டி விடுவது கூட கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இதுக்கு சொல்ல வேண்டுமா, ஆயிஷா நாயகி அவர்கள் மீது அவதூறு சொல்லப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நபிகளார் மற்ற எல்லாரிடத்துலையும் கேட்குறாங்க, ஆயிஷா நாயகி எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு விசாரிக்கும் போது அவங்க அழகாக ஒவ்வொருவரும் நான் தங்களுடைய கருத்துக்களை சொன்னாங்க. அதில் ஜைனம் பின்த் ஜஹஷ் ரலி அல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு அற்புதமான கருத்தை அங்கே சொன்னாங்க. ஆயிஷா நாயகி சொல்லுகிறார்கள், அல்லாஹு தாலா அவர்களுடைய இரையச்சத்தினால் அல்லாஹ் அவர்களை காப்பாற்றி விட்டார். நான் ஆயிஷா விஷயத்தில் நல்லதை தவிர வேறு எதையுமே நான் அறிந்ததில்லை, எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு, அவங்க அப்படிப்பட்ட பெண் இல்லை அப்படின்னு ரசூல்லாவுடைய இன்னொரு மனைவியான ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. இதை இந்த இடத்துல ஏன் இவங்களை மட்டும் குறிப்பிடப்படுகிறது, ஏன் ஆயிஷா நாயகி சொன்னாங்கன்னா, அவங்க அழகாக சொல்கிறாங்க, அழகிலையும் போட்டியிலையும் எனக்கு நிகராக இருந்தவங்க ஒரு யாருன்னா ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா தான். அவங்கள தான் அல்லாஹு தாலா ஒரு சர்ச்சைக்கு பிரச்சனைக்கு ஒன்றாக அல்லாஹுவே இவர்களை நபிகளாருக்கு திருமணம் முடித்து வைத்தார். ஒவ்வொருவருக்கும் பெற்றோர்கள் தான் வழியாக இருப்பாங்க. ஆனால் ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு வழியாக இருந்தது அல்லாஹ். அல்லாஹுவே திருமணம் முடித்து வைத்ததாக திருக்குரான்ல நமக்கு சொல்லி சொல்லுகிறார். அப்படிப்பட்ட சிறந்த நபி தோழி அவங்க பெருமையாக சொல்வார்கள், உங்களுக்கெல்லாம் அவங்க பெற்றோர்கள் திருமணம் முடித்தாங்க, என்ன ஏழு வானத்துக்கு மேல் உள்ள அல்லாஹ் திருமணம் முடித்து வைத்தான்னு. ஆயிஷா நாயோட பயங்கர இந்த சக்களத்து சண்டை என்று சொல்வார்கள் இல்லையா, இரண்டு மனைவிகளுக்கு மத்தியில் சண்டையில் ஆயிஷா நாய்க்கு நிகராக வந்து நிற்பவங்க இவங்க தான். ஆனால் இந்த ஒரு காலகட்டத்தில் அழகாக என்ன செஞ்சிருக்கலாம், ஒரு புள்ளியை வச்சு வாய்ப்பு இருக்குது அப்படி இருந்திருக்கலாம், நெருப்பு இல்லாமல் புகையுமா, இப்படி எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில் ஒரு கெட்ட எண்ணத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். அவங்க செய்யலை. அல்லாஹ்வுடைய அச்ச உணர்வு, நல்லதை தவிர எதையும் நான் அறிந்ததில்லை. அந்த சண்டைங்கிறது வேற. ஆனால் இவங்கள்ட்ட எந்த விதமான தவறும் நடந்ததில்லைன்னு அழகாக சொன்ன செய்தி புகாரில் நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் இறையச்சத்தின் வெளிப்பாடு. சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய நேரங்களில் அடுத்தவங்களை மாட்டி விடாமல் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கக்கூடியவர்களாக அவங்க நடந்திருக்காங்கிறது உதாரணம். வல் முத்த சத்திக்கீன வல் முத்த சத்திக்கா, தர்மம் செய்யக்கூடிய ஆண்கள், தர்மம் செய்யக்கூடிய பெண்கள். இது மார்க்கம் வந்து நம்மளை வலியுறுத்தி சொல்லக்கூடியது. அலா குல்லி முஸ்லிமின் சதக்கா, முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தர்மம் செய்வது கடமைன்னு சொன்னாங்க. அது பெரிய கோடீஸ்வரனாக இருக்கட்டும் அல்லது சாதாரண மனிதனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் உண்டு. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள்களை பார்த்தா நபித்தோழர்களை பசியும் பட்டினியிலும் கஷ்டத்திலையும் உழண்டவர்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதே ந நபித்தோழர்கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் கேட்டிருக்காங்க.
ஏழைகளுக்கு உதவுங்கள்னு சொல்லி இருக்கிறாங்க. அதில் செல்வந்தர்களாக இருந்தாலும் கொடுத்துருக்கிறாங்க, ஏழைகளாக இருந்தாலும் கொடுத்துருக்காங்க. இல்லாதவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் கடை வீதிக்கு சென்று யுஹாமிலு வ யுஸீபுல் மு நபிகளார் தர்மம் செய்யுமாறு கட்டளையிட்டால் கடை வீதிக்கு போய் கூலி வேலை செய்து ஒரு கையளவு தானியத்தை பெற்று அதை வந்து நாங்கள் தர்மம் செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, நம்மகிட்ட இப்போ இந்த இடத்துல இருக்காது, வீட்டில் பணம் வச்சுருப்போம், அப்படி இருந்தால் கூட நம்ம கொடு கொடுக்க மாட்டோம். இவர்கள் என்ன செய்கிறார்கள், கையிலையும் இல்லை வீட்டிலையும் இல்லை, ஆனால் தர்மம் செய்யுமாறு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கிறதுக்காண்டி போய் வேலை பார்த்து அங்கு கிடைக்கக்கூடிய அந்த கூலியை தர்மம் செய்வாங்க. அப்போ தர்மத்தின் மீது எவ்வளவு ஆர்வம் காட்டியிருக்கிறார் பாருங்கன்னா திருக்குரான் அவ்வளவு சொல்கிறது. ஏன்னா தர்மம் வந்து நம்ம பாவங்களை எல்லாம் அழிக்கும். அதுதான் தமிழில் பழமொழி, தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் அப்படின்ட்டு சொல்லுவான். இதெல்லாம் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கருத்து. நபிகளார் இதை பற்றி நிறைய நமக்கு சொல்லியிருக்காங்க. வசாயிமீன வசாயிமாத், நோன்பு நோக்கக்கூடிய ஆண்களும் பெண்கள், கடமையான நோன்பு இருக்குது, அதே மாதிரி உபரியான நோன்புகள் இருக்குது. இது அல்லாஹ் தஆலா அதற்கு நானே கூலியை தருகிறேன் என்றெல்லாம் சிறப்பித்து சொல்லியிருக்கா. வரக்கூடிய ரமலானுடைய மாதம் வருகிறது, அதுவும் நமக்கு தெரிந்தது. மாதத்தில் மூன்று நாட்கள் நோன்பு இருக்கிறது, திங்கள் நோன்பு இருக்கிறது, வியாழன் நோன்பு இருக்கிறது. இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்தது. இது மாதிரி செய்யக்கூடிய அவர்களுக்கும் அது மாதிரி வல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிலாத், அதுபோன்று தன்னுடைய கற்பை பேணக்கூடிய ஆண்களும் பெண்களும். கற்பு என்பது வந்து ரெண்டு பேருக்கும் ஒன்று, திருமணத்தின் மூலமாகத்தான் தன் இச்சைகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும். ஆனால் பரவலாக சொல்லப்படுவது கற்பு என்பது பெண்களுக்கு மட்டும்தான் இங்கே சொல்லப்படுகிறது. ஆனால் அல்லாஹ் என்ன வல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிலாத், ரெண்டு பேரையுமே சேர்த்து தான் சொல்லணும். ஆணும் ஒழுக்கமானவனா நீ நடக்கணும், பெண்களும் ஒழுக்கமானவர்களாக நடக்கணும். பெண்ணு மட்டுமே ஒழுக்கமாக இருக்கணும், இவன் எப்படி வேணாலும் போகலாம்னு மார்க்கம் சொல்லவில்லை. இவன் தப்பு செய்தாலும் இவனுக்கும் தண்டனை உண்டு, பெண் தவறு செய்தால் அவளுக்கும் தண்டனை உண்டு. அப்போ ரெண்டு பேருமே ஒழுக்கம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதையும், அதுக்கடுத்த தாக்கிரீன் அல்லாஹ கசீரம் தாக்கிறார், அல்லாஹுவை அதிகம் தியானம் செய்யக்கூடிய ஆண்களும் பெண்களும். அல்லாஹுவை எல்லா நேரத்திலையும் நினைவு கூறு கொண்டே இருந்தோம்னா ஷைத்தான் நம்மளை விட்டு போயிட்டே இருப்பான். பள்ளிக்கு உள்ளே வரும்போதும் சரி ஒரு பிரார்த்தனை உண்டு, வெளியே வரும்போது ஒரு பிரார்த்தனை உண்டு, வீட்டுக்கு உள்ளே நுழையும் போது, வெளியே வரும் பொழுது, சாப்பிடும் பொழுது, எல்லாத்துலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனினுடைய திக்ருகளை நமக்கு சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே அனைத்தையும் நாம் சொல்லிக் கொண்டிருப்போமே ஆனால் நிச்சயமாக நமக்கு மகத்தான ஒரு கூலியை உண்டு என்று அல்லாஹ் தஆலா இங்கே குறிப்பிட்டார். இந்த நல்ல பழக்க வழக்கங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இணைந்து பேசும் ஒரு முக்கியமான இந்த வசனங்களில் மிக சிறந்த நல்ல பண்பாடுகளையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லியிருக்கிறார். இது விரிவாக நிறைய பேச வேண்டியவைகள்.
நேரம் குறையும் காரணத்தினால் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லப்படுகிறது. இந்த வசனத்தை நீங்கள் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் இதில் சொல்லப்பட்ட நல்ல அனைத்து விஷயங்களையும் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நமக்கு வழிகாட்டக்கூடிய இந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நல்வழி நமக்கு ஏற்படுத்தி மறுமை நாளில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற அந்த உயர்ந்த சொர்க்கத்தை தர அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.